Salem சூரமங்கலத்தில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தலை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்தார். இது தொடர்பான தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் குமரேசன். குமரேசன், விவரங்கள்.
அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த சில நாட்களாக வறண்ட வானிலை காரணமாக கோடை வெப்பம் அதிகரித்து கொண்டே வருகிறது. குறிப்பாக ஈரோடு, சேலம் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த கோடை வெப்பத்தின் தாக்கம் என்பது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. சேலத்தை பொறுத்தவரை நூற்றி எட்டு டிகிரிக்கு மேல் இந்த கோடை வெப்பத்தின் தாக்கம் இருப்பதின் காரணமாக பிற்பகல் பகுதிகளில் அனல் காற்று வீசக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கிறது. இதன் காரணமாக தான் திமுக சார்பில் கடந்த வாரத்தில் பல்வேறு இடங்களில் அதாவது நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. முக்கியமான இடங்களில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு இந்த நீர் மற்றும் மோர் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் தற்போது சேலம் சூரமங்கலம் பகுதியில் உள்ள அந்த உழவர் சந்தைக்கு எதிர்ப்பு எதிர்புறமாக நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த நீர்மோர் பந்தலை சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது வந்து திறந்து வைத்திருக்கிறார். இந்த நீர்மோர் பந்தலில் அதாவது தண்ணீர், அது மட்டுமில்லாமல் மோர், கம்மங்கூழ், தர்ப்பூசணி பழம், மொளாம்பழம், நுங்கு ஆகிய நீர் சத்துள்ள பழங்களும் அதே போல கம்மங்கூழ், மோர் உள்ளிட்டவைகளும் வழங்கப்பட்டு வருகிறது. இதனை பொதுமக்கள் ஆர்வமோடு வந்து தற்போது வாங்கி பருகி கொண்டிருக்கிறார்கள். இந்த நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் பங்கேற்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுமக்களை வெயிலில் யாரும் செல்ல வேண்டாம் என்றவாறு அவர்களுக்கு ஒரு அறிவுரை வழங்கியிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் பல்வேறு பகுதிகளிலும் இது போன்ற நீர்மோர் பந்தல் திறக்க வேண்டும் என்று தங்கள் கட்சியினருக்கும் அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். இந்த நிலையில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது தனது நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் இருந்து கார் மூலமாக வந்தார். அப்போது ஏராளமான பொதுமக்கள் அவருக்கு வரவேற்பு அளித்தனர். குறிப்பாக இந்த சூரமங்கலம் பகுதியில் மூன்று சாலைகள், அதாவது ஜங்ஷன் ரயில்வே நிலையத்திற்கு செல்லக்கூடிய முக்கிய சாலையாகும். இந்த பகுதியில் ஒன்பது முப்பது மணியளவிலிருந்து கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் திரண்டதால் இந்த பகுதியில் ஒரு கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதன் காரணமாக சேலம் பழைய பேருந்து நிலையம் மற்றும் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து ஜங்ஷன் செல்லக்கூடிய அந்த பேருந்துகள் ஏராளமான அளவில் நீண்ட வரிசையில் அதாவது காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. ஏனென்றால் அந்த சூரமங்கலம் பகுதியில் கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல், குறிப்பாக கட்சி தொண்டர்கள் மற்றும் அதே போல கட்சி நிர்வாகிகள் அனைவரும் அங்கு ஒன்று திரண்டு எடப்பாடி பழனிசாமியை வரவேற்க காத்திருந்ததின் காரணமாக இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக மக்கள் அனைவரும் அந்த அங்கங்கே நின்று அந்த பேருந்திலிருந்து இறங்கி செல்ல இறங்கி செல்ல வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள். குறிப்பாக சேலம் ஜங்ஷன் ரயில் நிலையம் அருகே இருப்பதால் ரயில் நிலையத்திற்கு வந்தவரும் பாதிப்புக்கு ஏற்பட்ட பாதிப்புக்குள்ளானார்கள். இந்த வகையில் தான் தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது நீர்மோர் பந்தல் பந்தலை திறந்து வைத்திருக்கிறார். அதே போல பல்வேறு இடங்களிலும் இந்த நீர்மோர் பந்தல் திறக்க வேண்டும் என்று கட்சியினருக்கு அவர் ஒரு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.